Back to my channel. So நம்ம இந்த வீடியோ அப்படின்னா ப்ரியாரிட்டி. ஸோ ப்ரியாரிட்டி சம்மந்தமாக நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்த தேதியிலேருந்தே இன்டிமேஷன் கொடுத்துருந்தோம். ஸோ இது அஃபிஷியலாக வெப்சைட்டில் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவில் நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு ஒரு பேஜ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுலேயே வந்து நாலாம் நம்பர், ஸோ ஃபோர்த்து இது பார்த்தீங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரியாரிட்டி ரிசர்வேஷன் இன் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நியமன முன்னுரிமை இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு ஜிஓ நம்பர் ஒன் டுவெண்ட்டி டூன்னு சொல்லிட்டு ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்லேருந்து கொடுத்த இந்த ஒரு அரசாணை எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ மனிதவள வேளாண்மை துறையில் நூற்றி இருபத்தி ரெண்டு அரசாணை எண். இந்த அரசாணைப்படி தான் நேரடி ஆட்சேர்ப்பு வேலைவாய்ப்புக்கான முன்னுரிமை விவரங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரியாரிட்டி பேஸ்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நமக்கு இந்த ரிசல்ட்ஸ் வந்தப்போ கட் ஆஃபில் மென்ஷன் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா priority one, priority two, priority three இப்படி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் என்னென்ன சார், ஸோ என்னென்ன ப்ரியாரிட்டி இருக்குது, இதே தான் வந்து office assistant, masalji, night watchman எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் இதை பேஸ்டாக வந்து ஃபஸ்ட்டு மறுபடியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுனால தான் இந்த ப்ரியாரிட்டியை மட்டும் தனியாக ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அரசாங்கத்தில் நிறைய ஒரு இது வந்து கொடுத்துருந்தாலும், சலுகைகள் கொடுத்துருந்தாலும் கூட அரசு பணிக்கு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஜிஓக்கள் அப்படின்றது வந்து போட்டிருக்காங்க. அதில் முன்னுரிமை அடிப்படையில் அரசு பணி இவங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த ஜிஓ வந்து ப்ரிஃபர் பண்ணுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ப்ரியாரிட்டி பேஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிமூணு பதினாலு ப்ரியாரிட்டி கிட்ட வந்து இருக்குது இதில். ஸோ இந்த ப்ரியாரிட்டி வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா என்ன அப்படின்றது நமக்கு டீட்டெயிலாக அந்தந்த செலெக்ஷன் லிஸ்ட் வரும்போது தான் ப்ரியாரிட்டி நம்பர் போட்டு அவங்க மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எக்ஸாக்டாக இந்த மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த பத்தொம்போதில் தான் வந்து கோவிட் நைன்டீன் அப்படின்ற ஒரு ஒரு பெரிய பேண்டமிக் சுச்சுவேஷன் வந்தது. ஸோ அதில் வந்து இந்த ஜிஓவும் வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. அதில் மூணு ஜிஓ வந்து புதுசாக ஆட் பண்ணியிருந்தாங்க. அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிட் நைன்டீனில் பேரண்ட்டை இழந்த ஒரு கேண்டிடேட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து முன்னுரிமை. ரெண்டாவது ப்ரியாரிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரி. ஸோ அடுத்தது மூணாவது ப்ரியாரிட்டி தமிழ் வழியில் அரசு பள்ளியில் படிச்சிருக்கணும் அப்படின்றது தான் அந்த மூணாவது ப்ரியாரிட்டி. ஸோ இந்த மூணு ப்ரியாரிட்டி தான் அடிஷ்னலாக ஆட் பண்ண ப்ரியாரிட்டிஸ். ஸோ மிச்சம் எல்லாமே காமனாக இதற்கு முன்னதாக இருந்த ப்ரியாரிட்டி தான். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த மூணு ப்ரியாரிட்டி தான் இந்த முறையும் நிறையா பிளேஸ் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட்டில் நிறையா டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருக்காங்கன்றது கேண்டிடேட்ஸ் மூலியமாக நமக்கு சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷன். நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மூணு ப்ரியாரிட்டி என்னன்றதை சொல்லியிருக்கேன். நாலாவது ப்ரியாரிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா போரில் உடல் தகுதியை இழந்த முன்னாள் இராணுவத்தினர். ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேன் டிசேபிள்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த ஒரு ஃபோர்த்து ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. ஸோ ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா காமனாக போரில் மரணமடைந்து அல்லது உடல் தகுதி இழந்த இராணுவ வீரர்களின் குடும்பத்தினர்கள் இரண்டு நபர்கள் வரை. ஸோ ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலியில் உள்ள மெம்பர்ஸ் ரெண்டு பேர், ஸோ அவங்க மனைவியாக இருக்கலாம், இல்லை வந்து அவங்க பிள்ளைங்களாக இருக்கலாம், அவங்களுக்கான ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றத இந்த ஒரு கேட்டகரியில் கொடுக்குறாங்க. அடுத்தது ஆறாவது ப்ரி ப்ரியாரிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவைகள். So destitute widow. So destitute widow அப்படின்றப்ப ஆதரவற்ற விதவைகள், விடோ கேட்டகரி வேறு, ஆதரவற்ற விதவைகள் அப்படின்னு பார்க்கும்போது இது தனியாக ஒரு சர்டிஃபிகேட்ஸ் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மூலியமாக வாங்கியிருக்கணும். ஸோ இதுதான் நிறைய இடத்துல டெஸ்டிடியூ விடோஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க.
அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் செலெக்ஷன் லிஸ்ட்டில். ஸோ இதில் நிறைய பேருக்கான ஒரு விஷயத்தையும் நான் வந்து ஷேர் பண்ண விரும்பணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு விமன் கேண்டிடேட் இருக்காங்க அப்படின்னா ஜென்ரல், ஸோ ஜென்ரல்லையும் அவங்க வந்து அதிக கட் ஆஃப் வச்சுருந்தாங்கன்னா அதுலேயும் ஜாயின் பண்ணுவாங்க. ஜென்ரல் டர்ன் விமன்னு ஒரு போஸ்டிங் இருந்ததுன்னா அதுலேயும் அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ பிஎஸ்டிஎம்லேயும் அதிக கட் ஆஃப் இருந்தது அப்படின்னா விமனை வந்து வந்து சூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி டெஸ்டிடியூட் விடோலையும் விமன் கேண்டிடேட்ஸ் வந்து சூஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி தான் இந்த மாதிரியான ஒரு இது வந்து டிஎன்பிஎஸ்சிலையும் நடக்குது, மற்ற போட்டித் தேர்வுகள்லேயும் வந்து நடக்குது. ஸோ இது வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சேர்ப்பிலையும் இந்த சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்றதையும் நான் வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன். ஸோ அடுத்ததாக கலப்பு திருமணம். ஸோ இன்டர் கேஸ்ட் மேரேஜ், அது மென்னாக இருக்குன்னா விமனாக இருக்குன்னா யாராக இருந்தாலும் அவங்களுக்கான ப்ரியாரிட்டி செவன்த்து ப்ரியாரிட்டியாக வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது எயித்து ப்ரியாரிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் இராணுவத்தினர் அல்லது அவர்களது மனைவி மற்றும் மகன் அல்லது திருமணமாகாத மகள் மற்றும் தற்போது பணியில் உள்ள இராணுவத்தினரின் மனைவி அல்லது மகன். ஸோ இது வந்து ஒரு பெரிய ப்ரியாரிட்டி தான். ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் கேண்டிடேட்ஸ் ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் ரேரு. ஸோ எயித் ப்ரியாரிட்டியில் வந்து ரே ஜாயின் பண்ணுறது கொஞ்சம் ரேர். அடுத்து சுதந்திர போராட்ட தியாகிகள், தமிழ் மொழி காவலர்களின் நேரடி வாரிசுதாரர்கள். ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த ப்ரியாரிட்டி கிடைக்கும். ஜஸ்ட் வந்து அவங்க முன்னுரிமையாக கொடுத்துட்டு போகிறத விட இந்த மாதிரி ப்ரியாரிட்டி இருக்குன்னு டாக்குமெண்ட்ஸாக கொடுத்தா தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த ப்ரியாரிட்டியில் இருக்குன்னு அவங்க சூஸ் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ இதெல்லாம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. அடுத்தது நைன்த்து ப்ரியாரிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பர்மா, இலங்கை, கென்யா, உகண்டா மற்றும் தன்சானியா நாடுகளிலிருந்து தாயகம் திரும்பிய இந்தியர்கள். ஸோ இந்த மாதிரி ரிட்டர்ன் வந்தவங்க அப்படின்றது அவங்களுக்கான ஒரு ப்ரியாரிட்டியும் கொடுக்குறாங்க. அடுத்தது பதினோராவது ப்ரியாரிட்டி, அரசின் திட்டங்களுக்கு பொதுமக்களின் நிலங்கள் அரசால் கையகப்படுத்தப்பட்டிருப்பின் அந்த குடும்ப உறுப்பினர்கள் எவரேனும் ஒருவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது லெவன்த்து ப்ரியாரிட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பன்னிரெண்டாவது ப்ரியாரிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள். ஸோ டிசபிலிட்டிக்கான காமனும் அந்த காமனில் உள்ள வேக்கன்சிஸும் ப்ரியாரிட்டி வந்து, அதாவது ஜென்ரல்லையும் உண்டு, ப்ரியாரிட்டி பேஸ்டும் டிசபிலிட்டிக்கு வந்து ஒரு வேக்கண்ட் வந்து அலோகேட் பண்ணுறாங்க. ஸோ வேக்கண்ட்னா ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. இந்த ப்ரியாரிட்டிஸ்லாம் இருக்கிறதுனால மட்டுமே ஜாப் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ப்ரியாரிட்டியும் வந்து அந்த கட் ஆஃபில் சேஞ்சஸை கொண்டு வரும் அப்படின்றதுனால தான் இந்த ப்ரியாரிட்டி பேஸ்டு வந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட நிறையா ப்ரியாரிட்டிஸ் இந்த மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினைந்து ப்ரியாரிட்டிஸ் இருக்குது, சாரி ஒரு இருபது ப்ரியாரிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்றது இது மூலியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்பர் ஆஃப் ப்ரியாரிட்டிஸ் வந்து இதுதான். ஸோ இதில் வந்து நிறையா இருக்கிறத விட காமனாக இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு மூணு தான். ஸோ காமனாக நிறைய பேர்கிட்ட இருக்கிற ஒரு ப்ரியாரிட்டி ஃபஸ்ட்டில் உள்ளது கூட ரொம்ப ரேரு. மிச்சம் ரெண்டு வந்து காமனாக நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஃபஸ்ட் கிராஜுவேட்ஸும் இருக்கும், அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்தவங்களும் இருக்கும், அது மாதிரி டிசபிள் டிசபிலிட்டி கேண்டிடேட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து காமனாக ப்ரியாரிட்டிஸில் இருக்கிற ஒரு விஷயங்கள். ஸோ இதெல்லாம் தான் இப்போ அடுத்ததாக office assistant, massage, night watchman இந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து வரும். ஸோ இந்த ப்ரியாரிட்டிலாம் இருந்தால் மட்டும் இந்த ஜாபில் ஒரு முன்னுரிமை அப்படின்றது தான் இதனுடைய ஃபுல் சோர்ஸ். ஸோ இதில் வந்து என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்றதை நீங்களும் ஒரு முறை படித்து பாருங்கள். இதை படித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு என்னென்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்றது தெரியும். ஆனால் இந்த ப்ரியாரிட்டி வந்து இவங்களுக்கு தான், இந்த ஜாபுக்கு இவங்களுக்கு தான் அலோகேட் பண்ணியிருக்கோன்றதை ஆட்சேர் பிரிவு தெளிவுபடுத்தியிருந்தாங்கன்னா இந்த நேரத்தில் வந்து நிறைய பேர்கிட்ட ஒரு பதட்டமோ இல்லை வந்து ஒரு இதோ வந்து டிசப்பாயின்மெண்ட்டோ வந்திருக்காது. ஸோ அதை வந்து வரும் ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து அதை தெளிவுபடுத்தி கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் மாணவர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குன்றதையும் நம்ம வந்து பதிவு செய்கிறோம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது நம்ம சேனலில் இன்டிமேஷன் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.